sandilyanin RAJA THILAKAM அத்தியாயம் 08 வீரபாகு. முழுமதியின் வெண்கதிர்கள் அளித்த சுந்தர சூழ்நிலையில் மைவிழியின் கண்கள் விரித்த காமவலையில் வழவழத்தும் நெளிந்தும் எழுந்தும் தாழ்ந்தும் கிடந்த அவன் உடல் கூறுகள் வீசிய மோகனத்தால் திறங்களின் ராஜசிம்ம பல்லவனின் ஐம்பொறிகளும் சிக்கிக் கிடந்ததால் தோப்புக்குள்ளிருந்து வெளிப்போந்து அதன் முகப்பில் நின்றுவிட்ட இரு வீரர்களை அவன் கவனிக்க இயலாது போயிற்று. புல் அசைந்தாலும் கேட்கக்கூடிய பல்லவ இளவனின் பாம்பு செவிகள் கூட அந்த சமயத்தில் கேட்கும் சக்தியை இழந்திருந்ததால் அந்த வீரர்களின் பாத குறடுகள் மணலில் சர் சர் என்று எழுப்பிய ஒலியை வாங்கி அவன் சிந்தைக்கு அனுப்பாது போகவே அந்த வீரர்கள் வந்து சில வினாடிகள் உற்று பார்த்து கொண்டு நின்றது எதுவுமே இளவரசனுக்கு தெரியவில்லை. காமத்துக்கு கண்ணில்லை என்பதுதான் பழமொழி, செவியும் இல்லை என்பது அந்த வேளையில் திட்டமாக தெரிந்தது. அத்தகைய நிலையில் வந்த வீரரில் ஒருவன், யார் நீங்கள் என்று கேட்ட பிறகே பூவுலகத்திற்கு வந்த பல்லவ இளவல் மெல்ல திரும்பி அவர்களை நோக்கினான். அவர்கள் இருவரும் பூர்ண ஆயுதம் தரித்திருந்த போதிலும் ஒருவன் மட்டும் மார்பில் தரித்திருந்த வீர சங்கிலியும் கையில் தரித்திருந்த வீர கங்கணமும் அவன் சாதாரண வீரன் அல்லன் என்பதை படைத்தலைவனாகவோ உப தளபதியாகவோ இருக்க வேண்டும் என்பதையும் உணர்த்தின. அவன் இருந்த இடத்திலிருந்து மற்றவன் 4 அடி தள்ளி நின்றிருந்த தோரணையிலிருந்தும் அவன் தரித்திருந்த உடையிலிருந்தும் அவன் சாதாரண வீரன் என்பதையும் புரிந்து கொண்டான் இளவரசன். இருவர் பதவியும் எப்படி இருந்தாலும் அவர்கள் இருவரும் சாளுக்கிய வீரர்கள் என்பது சந்தேகமரத் தெரிந்தபடியால் அவர்கள் இருவரையும் எப்படி சமாளிப்பது என்ற யோஜனை சித்தத்தில் உலாவ மெல்ல உட்கார்ந்த நிலையிலிருந்து எழுந்து நின்றான் பல்லவ இளவல். மைவிழியின் நிலைமை பரமசங்கடமாயிருந்தது. எதிரி வீரர்கள் கடைசியில் இளவரசனை கண்டுபிடித்து விட்டார்களே என்ற பீதியுடன் அவனும் தானும் நெருங்கி குலாவியதை அவர்கள் நீண்ட நேரம் பார்த்திருப்பார்களோ என்ற எண்ணத்தால் சொல்லொணாத வெட்கமும் அவளை ஆட்கொண்டது. ஆகவே சற்று சங்கடத்துடனேயே எழுந்த மைவிழி தனது ஆடையை சரிப்படுத்தி கொண்டாள். பரதவர் ஆடை அவளுக்கு சரியாகவே பொருந்தாததன் காரணமாக அதை பல இடங்களில் இழுத்து விட்டு கொண்டு தலையையும் தலைப்பால் மறைத்து கொண்டு இளவரசன் பின்னால் சற்று மறைந்து நின்றாள். நின்று அவன் தோப்பிலிருந்து சிரமப்பட்டு எட்டிய சாளுக்கிய வீரர்களை பார்க்கவும் செய்தாள்.
சாளுக்கிய வீரர்களில் இருவரில் தளபதியைப் போல் தோற்றமளித்தவன் சில வினாடிகள் ஊன்றி பல்லவ இளவலை கவனித்தான். இளவலுக்கு அப்பால் நின்ற இளங்கட்டழகி மீதும் கண்களை ஓடவிட்டான். சிறிது மௌனத்திற்கு பிறகு மீண்டும் முதல் கேள்வியை திருப்பினான். யார் நீங்கள் என்று. பல்லவ இளவல் சிறிதும் தாமதமின்றி தனது தோளில் இருந்த வலையை தொட்டுக்காட்டி, இதுவே பதில் சொல்லும் என்றான். என்ன பதில் சொல்லும் என்று கேட்டான் எதிரி வீரன். நாங்கள் பரதவர் என்பதை சொல்லும் என்றான் பல்லவ இளவல். அத்துடன் மைவிழியை நோக்கி என்ன என்றும் வினவி கண்ணை சிமிட்டினான். ஆமாம் என்பதை குறிக்க இருமுறை தலையை மட்டும் ஆட்டினாள் மைவிழி. இந்த வேடிக்கையை கவனித்த சாளுக்கிய வீரன், நீங்கள் இருவரும் பரதவரானால் ஏன் இங்கு வந்தீர்கள்? உங்கள் இருப்பிடங்கள் அதோ இருக்கின்றனவே என்று தொலைதூரத்தில் இருந்த குடில்களில் கூட்டத்தை கையால் சுட்டி காட்டினான். இளவரசன் இதழ்களில் இளநகை அரும்பியது. தங்களுக்கு தெரியாததல்ல என்று இழுத்தான் மெல்ல. எது எனக்கு தெரியும்? நாங்கள் தனியாக வந்துவிட்ட காரணம் புரியும்படி சொல். எங்கள் இருவருக்கும் திருமணமாகவில்லை. இந்த உண்மையை சற்று இடக்காக சொன்னான். இதை கேட்ட சாளுக்கியன் பெரிதாக நகைத்தான். அப்படியா? ஆமாம் பிரபு. சாளுக்கியன் சிறிது சிந்தித்தான். பிறகு கேட்டான், உன் பெயர் என்ன? கைலாசன் என்று சிறிதும் சிந்தியாமல் சட்டென்று பதில் சொன்னான். சரி கைலாசா, இந்த பகுதியில் உன்னை தவிர யாராவது வந்தார்களா? இல்லை பிரபு. எத்தனை நேரமா இங்கிருக்கிறாய் நீ? 2 ஜாமமா இருக்கிறேன். யாருமே வரவில்லையா இங்கு? இல்லை என்ற இளவரசன், பிரபு, இந்த விடம் இருப்பது மல்லை மாநகரத்தில் பெரும்பாலோருக்கு தெரியாது என்றான். தவறு கைலாசா, ஒருவனுக்கு தெரியும். யாருக்கு? பல்லவ இளவல் ராஜசிம்மனுக்கு. இதை கேட்டதும் இளவரசனுக்கு அதிர்ச்சி ஏற்பட்டாலும் அதை வெளிக்காட்டாமலேயே கேட்டான். அவருக்கு எதற்காக இந்த இடம் தெரிய வேண்டும்? ஒளியும் இடமெல்லாம் அவனுக்கு தெரியும். எப்படி அத்தனை நிச்சயமாக சொல்கிறீர்கள் பிரபு? இல்லாவிட்டால் நாங்கள் படையெடுப்பதை அறிந்தும் உங்கள் அரசனும் போருக்கு வரவில்லை, இளவரசனும் வரவில்லை. அரசன் ஓடிவிட்டான் காஞ்சியை விட்டு, இளவரசன் ஓட முயல்கிறான் மல்லையை விட்டு என்று கூறிய சாளுக்கியன் பெரிதாக நகைத்தான். அப்படியா பிரபு என்று ஏதுமறியாதவன் போல் வினவினான் இளவல். ஆம், உங்கள் இளவரசனைத்தான் தேடிக்கொண்டிருக்கிறேன் என்றான்.
தாங்கள் யார் பிரபு? சாளுக்கியரின் பிரதம உபதளபதி. இன்று மல்லை என் கைவசம் இருக்கிறது. பிரபுவின் பெயர் வீரபாகு. பெயரை கேட்டாலே பயமாயிருக்கிறது பிரபு. உனக்கு மட்டுமா பயம்? என் வீரர்கள் அனைவருக்கும் பயம். குடிமக்களுக்கு பயம். உங்கள் இளவரசன் என் கைகளில் அகப்படட்டும். அகப்பட்டால் அவன் நடுங்குவதையும் காண்பாய் என்றான் வீரபாகு. சற்று தன் மார்பை உயர்த்தி பக்கத்தில் இருந்த வீரனை தன் கண்களால் அசட்டையாக பார்த்து. இளவரசன் அவனை மேலும் பேச்சுக்கு இழுத்து, பிரபு, உங்கள் வீராவேசத்தை காண எனக்கே நடுக்கமாயிருக்கிறது. சரி, நீங்கள் எங்கு தங்கியிருக்கிறீர்கள் என்றான். எதற்கு கேட்கிறாய்? நான் தினம் கடலாடுகிறேன். தங்களுக்கு அன்றாட மீன்களை கொண்டு வர முடியும் என்று தனது தோளிலிருந்த வலையை தட்டி காட்டினான். வீரபாகுவின் கண்கள் ஆவலை காட்டின. அவன் பேருதடுகளை நாக்கு சிறிது தடவியது. மல்லை கடலின் மீன்களை பற்றி கேட்டிருக்கிறேன். கைலாசா, காஞ்சி செல்லும் பெருஞ்சாலைக்கு சற்று முன்பாக ராஜ வீதி இருக்கிறதல்லவா என்று கேட்டான். ஆம், அங்குதான் இளவரசர் மாளிகையும் இருக்கிறது என்றான் இளவரசன். அதில்தான் நான் தங்கியிருக்கிறேன். மீன்களை கொண்டு வா. அது தவிர இளவரசன் அகப்பட்டால் அவனையும் கொண்டு வா என்று உத்தரவிட்டான் வீரபாகு. சரி பிரபு, உங்கள் படை வீரர்கள் இருக்கும் விடுதிகளை சொன்னால் அங்கும் மீன்களை கொண்டு வருகிறேன். வேலையற்ற மகேந்திரவர்மன் குடைந்த மலை குகையில் முக்கிய உப தளபதிகள் இருக்கிறார்கள். மற்றபடி படை ஆங்காங்கே காவல் காக்கிறது. அப்படியானால் உங்கள் உப தளபதிகளையும் கவனித்துக்கொள். அது கிடக்கட்டும், இளவரசனை விட்டு விடாதே. விடமாட்டேன். உன்னிடமிருந்து தப்ப விடாதே. என்னிடமிருந்து அவர் தப்ப முடியாது பிரபு. இதுவரை இருவர் உரையாடலையும் ஏதும் பேசாமல் கவனித்துக் கொண்டிருந்த சாளுக்கிய வீரன் தளபதி என்று மெல்ல அழைத்தான். ஏன்? இவன் கேட்கும் கேள்விகளை பார்த்தால் சந்தேகமாயிருக்கிறது பிரபு என்றான் வீரன். என்ன சந்தேகம்? இவன் படைப்பிரிவுகள் இருக்குமிடம், உப தளபதிகள் இருக்குமிடம் எல்லாவற்றையும் கேட்கிறான். கேட்டால் என்ன? சாதாரண பரதவன் கேட்கக்கூடிய கேள்விகள் அல்ல இவை. மீன் பிடிப்பவன் வணிக நிமித்தம் கேட்கிறான் என்றான் வீரபாகு. பதில் கூறினாலும் அவன் சிந்தத்தில் சிறு சந்தேகம் எழவே செய்தது. மீண்டும் இளவரசனை கூர்ந்து நோக்கினான். அந்த சமயத்தில் வீரன் மீண்டும் சொன்னான், சாதாரண பரதவனிடம் இத்தனை தூரம் நாம் பேச வேண்டிய அவசியமில்லை. யார் சொன்னது? மன்னரே தங்களை எச்சரித்திருக்கிறார் என்ற வீரன் தான் அத்துமீறி பேசிவிட்டதை உணர்ந்து சற்று பின்வாங்கினான்.
வீரபாகு மீண்டும் இளவரசனை உற்று நோக்கினான். பிறகு அவனுக்கு பின்னால் இருந்த மைவிழியை நோக்கி, இப்படி வா முன்னால் என்றான். மைவிழி தயங்கினாள். வீரபாகுவின் பார்வை அவளுக்கு பயத்தை அளித்தது. அவள் பயத்தை துடைத்தன இளவலின் சொற்கள். பயப்படாதே வா, நம்மை ஆளும் தளபதி, நம்மை காக்கும் பொறுப்பை ஏற்றிருப்பவர், ஏதும் செய்ய மாட்டார், பயப்படாமல் வா முன்னால் என்று இளவல் ஊக்கவே அவள் மெல்ல மெல்ல இளவலுக்கு முன்னால் வந்தாள். வீரபாகுவின் கண்கள் அவளை வெறித்து நோக்கின. இணையற்ற அவளது அழகு அந்த நிலவொளியில் அவன் சித்தத்தையும் சிதைத்தது. பரதவர் குலத்திலும் இத்தகைய மாணிக்கம் இருக்கிறது என்று கூறினான் மெல்ல. அவன் நாவின் நுனி சற்று வெளிப்போந்து உதடுகளை துடைத்தது. வீரபாகுவின் உளத்தில் ஓடிய உணர்ச்சிகளையும் பல்லவ இளவல் கவனிக்கவே செய்தான். இருந்தும் எத்தகைய உணர்ச்சியையும் காட்டாமல், நாங்கள் ஓடும் கடலில் முத்துக்களும் மாணிக்கங்களும் இல்லையா என்று கூறினான். காஞ்சி மண்டலத்தில் எல்லோரும் புலவர்கள் போலிருக்கிறது என்றான் வீரபாகு. பிரபு சொல்வது விளங்கவில்லையே என்றான் ராஜசிம்மன். உங்கள் இளவரசன் பெரும் சிற்பி என்றும் பெரும் புலவன் என்றும் சொல்லுகிறார்கள். உனக்கும் அந்த புலமை இருப்பதாக தெரிகிறது என்ற வீரபாகு, கைலாசா, உனக்கு கவி மனம் இருக்கிறது, நல்ல ரசிப்பு தன்மையும் இருக்கிறது என்று சொன்னான். பிரபு, அனாவசியமாக இந்த அடிமையை புகழ்கிறீர்களே என்று அடக்கத்தை காட்டினான் ராஜசிம்மன். அனாவசியமாக புகழவில்லை. நீ பிடித்திருக்கும் இந்த கட்டழகி குடிசையில் இருக்கத்தக்கவளே அல்ல. ஆம், இளவரசன் உள்ளத்தில் சினம் தலை தூக்கியது. மாளிகையில் இருக்க தகுந்தவள் என்றான் வீரபாகு. ஆம், இளவரசன் மாளிகையில் இருக்க தகுந்தவள். நன்றாக சொன்னீர்கள். அங்கு இவளை அழைத்துச் செல்கிறேன் என்ற வீரபாகு திடீரென மைவிழியை நோக்கி துரிதமாக 2 அடி எடுத்து வைத்தான். அவளை தொடர்ந்து வந்த அவனது வீரன், பிரபு பிரபு, அவள் பரதவர் பெண்ணல்ல, அதோ பாருங்கள் என்று மைவிழியின் தலையில் தொங்கிய முத்துச்சரத்தை காட்டினான். வீரபாகுவின் விபரீத செயலால் திக்பிரை படித்திருந்த மைவிழி தன் தலையிலிருந்த ஆடை நழுவி விட்டதையோ முத்துச்சரம் வெளிப்பட்டதையோ கவனிக்கவில்லை. வீரன் சுட்டி காட்டியதும் அதை கவனித்த வீரபாகு, அப்படியா, பிடியவர்களை என்று கூறியதன்றி வேகமாக இளவலையும் மைவிழியையும் நெருங்கவும் செய்தான். அவனது வீரனும் அவனைத் தொடர்ந்து உருவிய வாளுடன் ஓடி வந்தான். மைவிழி அச்சத்தால் வெலவெலத்து போனாள். கத்தியோ கேடயமோ இல்லாமல் இளவரசன் என்ன செய்ய முடியும் என்று திகைத்தாள் அவள். ஆனால் அவள் முற்றும் எதிர்பாராத துரித நிகழ்ச்சிகள் தொடங்கின. இளவரசன் தோளில் இருந்த வலை திடீரென பறந்து பாய்ந்தது இரு சாளுக்கியர் மீதும். பல்லவ இளவலின் வலதுகரம் கண்ணிமைக்கும் நேரத்தில் நீண்ட முஷ்டி பிடித்து வீரபாகுவின் முகத்திலும் வீரன் முகத்திலும் இருமுறை பாய்ந்தது.
வலையில் திடீரென சிக்கிவிட்டதாலும் உடனடியாக இடியென இறங்கிய முஷ்டியின் அடியாலும் நிலை குலைந்த இரு சாளுக்கிய வீரரும் மணலில் வலையுடன் சாய்ந்ததை ஒரு கணம் இளவரசன் நின்று கவனித்தான். பின்பு மைவிழியை நோக்கி திரும்பி புன்முறுவல் கொட்டினான். சாளுக்கிய வீரர் இருவரின் பரிதாப நிலையைக் கண்டு புன்முறுவல் பூத்தது பல்லவ இளவல் மட்டுமல்ல, தோப்பின் முகப்பில் மறைந்து நின்ற மற்றொருவனும் புன்முறுவல் பூண்டான்.